அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் பேருதவி நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. வாழக்கூடிய சொற்பமான காலங்களில் உடல் ஆரோக்கியத்தோடும் ஹலாலான வருமானத்தோடும் மன நிறைவோடும் மன சந்தோஷத்தோடும் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் அகில உலக முஸ்லீம்கள் அனைவருக்கும் அல்லாஹு தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்ம வாழ்க்கையில் நிம்மதியாக வாழ்வதற்கு என்னென்ன வழிமுறைகள் நடைமுறைகள் இருக்கிறதோ அவை அனைத்தையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக நமக்கு சொல்லியது உண்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த அந்த வழிமுறைகளையும் அந்த நடைமுறைகளையும் நமது வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க தொடங்கினால் நிம்மதியான ஒரு வாழ்க்கை என்பது நமக்கு நிச்சயம் கிடைக்கும். அதிலே எந்த விதமான சந்தேகமும் நமக்கு இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த வாழ்க்கை வழிமுறையை நம் கையில் எடுக்கும் பொழுது யாரையும் நம்ம வெறுத்து ஒதுக்கணுங்கிற அவசியம் ஏற்படாது. யார் மீது வன்மம் நமக்கு ஏற்படாது. யார் மீதும் கோபம் கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படாது. மனமுடைந்து உட்காரக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு ஏற்படாது. ஏன்னா ரசூலுல்லாஹ் எல்லாத்தையும் ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் அதை நம்ம கடைபிடிச்சிட்டோம்னு சொன்னால் நம்ம ரொம்ப சந்தோஷமாக வாழலாம். அதிலும் குறிப்பாக மக்களிடத்தில் தேவையாகக்கூடிய ஒரு நிலைமை, மக்களோடு கொடுக்கல் வாங்கல் வைக்கக்கூடிய ஒரு பழக்கம், நம்மளுடைய இயலாமையே மக்களிடத்திலே சொல்லி அவர்களிடத்தில் இருந்து நமக்கு தேவையான உதவிகளை பெறக்கூடிய இந்த சூழ்நிலைகளில்தான் மனிதர்களுக்கு மத்தியில் சண்டையும் மன கஷ்டங்களும் மனக்கசப்புகளும் சோகமும் துக்கமும் கவலையும் நிறையக்கூடிய ஒரு சூழ்நிலையை நம்ம தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இதற்கு ஒரு தீர்வை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லி காமித்தார்கள். மிஷ்காத் என்கின்ற நூலிலே பதியக்கூடிய ஒரு அற்புதமான அழகான ஒரு ஹதீஸ். இதை மட்டும் இப்போ இன்னையிலிருந்து நீங்க கடைபிடித்து பாருங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயங்களை நிச்சயமா அதுக்கடுத்து உங்க வாழ்க்கையில சோகமே இருக்காது. யாரை பார்த்தும் நமக்கு கோபமே வராது. யாரையும் நம்ம வெறுத்து ஒதுக்கவே மாட்டோம். எல்லாரோடும் அன்பா அரவணைச்சு வாழக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம் கிடைக்கிறது மட்டும் இல்லாம மன நிறைவோடும் நிம்மதியாக வாழக்கூடிய ஒரு பாக்கியமும் என்ன செய்யும், இந்த வார்த்தைகள் மூலம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள், குந்து ஹலஃபன் நபியி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமன். நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு ஒரு பயணத்தில் இருந்தேன். அந்த பயணத்தின் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின்னால் நான் அமர்ந்திருந்தேன். அந்த வாகனத்தில் ரசூலுல்லாஹ்வுக்கு பின்னால் என்ன செஞ்சேன், நான் அமர்ந்திருந்தேன். அப்பொழுது திடீரென என்னை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழைத்தார்கள். யா குலாம், எனது அருமை மகனே.
யா குலாம், எனது அருமை செல்வமே என்று என்னை பெருமானார் அழைத்தார்கள். நான் உடனே குல்து லப்பைக் வ சஅதைக யா ரசூலல்லாஹ், நாயகமே சொல்லுங்க, நான் இங்கே தான் இருக்கிறேன், நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு நான் பணிகின்றேன், நீங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நான் கேட்க தயாரா இருக்கிற நாயகமே சொல்லுங்கள் என்று நான் சொன்னேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எனக்கு ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை சொன்னாங்க. அந்த விஷயங்களை ரொம்ப கவனத்தோடு என்னை கேட்கவும் சொன்னாங்க பெருமானார். ஏன்னா பயணத்தில் இருக்கிறோம் இல்லையா, பயணத்தில் நிறைய பேர் பேசுகிற சத்தங்கள், பயணத்தில் வாகனம் போகக்கூடிய இந்த இதெல்லாம் கவனிக்கும் போது என்ன செய்ய நமக்கு சிந்தனை ஒரே இடத்துல இருக்காது. அதனால நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னை ரொம்ப கவனமாக இதை கேட்க சொன்னாங்க. நீங்களும் இன்ஷா அல்லாஹ் கவனமாக கேளுங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னி உஅல்லிமுக கலிமாத்தின், நான் உனக்கு சில வார்த்தைகளை நான் கற்றுத் தருகின்றேன், உனக்கு சில விஷயங்களை நான் சொல்ல போகின்றேன், உனக்கு வாழ்க்கையினுடைய அடிப்படை தத்துவத்தை நான் விளக்கப் போகின்றேன், உன் வாழ்க்கையில் நிம்மதியாக நீ வாழ்வதற்கு சில வைர வரிகளை நான் உனக்கு சொல்ல போகின்றேன், நீ மிக கவனத்தோடு அதை கேட்டுக்கொள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பார்த்து சொன்னார்கள். சொல்லிவிட்டு அந்த வைர வரிகளை பெருமானார் சொல்வதற்கு தொடங்கினார்கள். அதில் முதன்மையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஹ்ஃபிதில்லாஹ யஹ்ஃபதுக. சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அற்புதமான ஒரு விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க பாருங்க. இஹ்ஃபிதில்லாஹ, நீ அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டே இரு, அல்லாஹ்வை அடிக்கடி நீ நினைவுபடுத்திக் கொண்டே இரு. ஏன் தெரியுமா? அப்படி நீ அல்லாஹ்வை நினைவுபடுத்தினால், அல்லாஹ்வை அடிக்கடி நீ நினைவு கூர்ந்தால், யஹ்ஃபதுக, அல்லாஹ் உன்னை நினைவு கூறுவான். எல்லா நேரங்களிலும் இன்னைக்கு அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய ஒரு பழக்கம் நம்மள்ட்ட இருக்கணும். இன்னைக்கு நம்மள்ட்ட இருக்குதா? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடிக்கடி அடிக்கடி நீ அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டே இரு. நீ அமர்ந்த நிலைமையிலும் அல்லாஹ்வை நினைவு கூறு, சாப்பிடும் நிலைமையிலும் அல்லாஹ்வை நினைவு கூறு, வீட்டை விட்டு வெளியேறக்கூடிய நேரத்திலும் அல்லாஹ்வை நினைவு கூறு, உன் பயணத்தில் அல்லாஹ்வை நினைவு கூறு, உன் வியாபாரத்தில் அல்லாஹ்வை நினைவு கூறு, உன் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக இருக்கும் போதும் அல்லாஹ்வை நினைவு கூறு, உன் சந்தோஷத்திலும் அல்லாஹ்வை நினைவு கூறு, உன் துன்பத்திலும் அல்லாஹ்வை நினைவு கூறு, உன்னுடைய கோபத்திலும் அல்லாஹ்வை நினைவு கூறு, உன்னுடைய கோழைத்தனத்திலும் அல்லாஹ்வை நினைவு கூறு. என் நிலை வந்தாலும் அந்நிலையில் இறைவனை நீ நினைவு கூர்ந்து கொள். எவ்வளவு அழகான வார்த்தை. ஏன் நினைவு கூறணும்? அப்படி நீ நினைவு கூர்ந்து கொண்டே இருந்தால் அல்லாஹும் உன்னை நினைச்சுக்கிட்டே இருப்பான். என் அடியான் எங்க போறான், என்ன செய்யறான், என் அடியானுக்கு என்ன தேவை இருக்கு, என் அடியானுடைய நாட்டங்கள் தேட்டங்கள் எதுவாக இருந்து கொண்டிருக்கிறது, என்னுடைய அடியானுடைய நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்குங்கிறத அல்லாஹ்வும் உன்னை நினைவு கூர்ந்து கொண்டே இருப்பான். எனவே நீ அல்லாஹ்வை நினைவு கூறு. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கு ஒத்த மாதிரியே இன்னொரு வார்த்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்றாங்க, இஹ்ஃபிதில்லாஹ தஜிதூஹு திஜாஹக.
முன்னாடி ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீ அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து கொண்டே இரு, அல்லாஹ் உன்னை நினைவு கூறுவான். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹுவை உன் மனதில் நீ நினைத்துக்கொள், அல்லாஹுவை உன் மனதில் நீ எப்பொழுதுமே எண்ணிக்கொண்டே இரு. ஏனென்று சொன்னால் நீ அல்லாஹுவை நினைத்து கொண்டிருந்தால் அல்லாஹுவை நீ உன் கண் முன்னால் பார்க்கலாம். ஒரு கஷ்டம் வந்ததுன்னா, ஒரு துன்பம் வந்துருச்சுன்னா, வாழ்க்கையில தாங்க முடியாத ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா, அந்த நேரத்துல நம் மனதிற்குள் அல்லாஹ் இருந்தா அல்லாஹ்வே பார்க்கலன்னா அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வே நேரடியாக பார்ப்பது இல்லை, அல்லாஹ்வுடைய உதவிகளை நேரடியாக நீ பார்த்து கொள்ளலாம். அல்லாஹ் உனக்கு உதவக்கூடிய அந்த காட்சிகளை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும் என்பதை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்படி சொல்லித்தராங்க. இன்னைக்கு பாருங்க, ஒரு துன்பம் வந்துருச்சுன்னா, ஒரு கவலை வந்துருச்சுன்னா, ஒரு கஷ்டம் வந்துருச்சுன்னா, வாழ்க்கையில ஒரு சோகம் வந்துருச்சுன்னா அல்லாஹ் நம்ம மனசுல நினைச்சு பார்க்கிறோமா? யா ரப்பே, ஏன் எனக்கு இப்படி ஒரு சோகத்தை தந்திருக்க? யா ரப்பே, ஏன் என்னை இப்படி நீ சோதிச்சு பார்க்கிற? நான் என்ன தப்பு பண்ணேன், என்ன தவறு பண்ணேன், உனக்கு மாறுபட்டு நடந்துட்டனா, என்னுடைய வணக்க வழிபாடுகள் ஏதாவது குறை இருக்குதா, நம்ம நினைச்சு பார்க்கிறோமா? இல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ அல்லாஹ்வை உன் மனதில் நினைத்து வைத்துக்கொள், அல்லாஹ்வை உன் மனதில் நீ நினைத்து கொண்டே இரு. அப்படி நீ நினைத்து கொண்டே இருந்தா அல்லாஹ்வை நீ நேரடியாக பார்க்கலாம், உன் கண் முன்னால் பார்க்கலாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்து சொல்லி கொடுத்தாங்க. அடுத்து சொல்ற வார்த்தை தான் ரொம்ப முக்கியமான வார்த்தை. ரெண்டு வார்த்தையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரொம்ப முக்கியமாக நம் வாழ்க்கையில் இன்னைக்கு எல்லாருக்குமே இது தேவைப்படும். நல்ல கவனத்தோட கேட்டுக்குங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடுத்து சொல்றாங்க, இதா சஅல்த ஃபஸ்அலில்லாஹ. உனக்கு ஏதாவது ஒரு தேவை ஏற்பட்டால், உனக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் என்று சொன்னால், உன் வாழ்க்கையில் ஒன்றை நீ அடைய வேண்டும் என்று சொன்னால், நீ கேட்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டாய், ஃபஸ்அலில்லாஹ, அல்லாஹ்கிட்ட கேளு, மனிதர்கள்ட்ட கேட்காத, படைப்புகள்கிட்ட நீ முறையிடாத, படைப்புகள்கிட்ட உன்னுடைய தேவைகளை உன்னுடைய கோரிக்கைகளை நீ முன்வைக்காதே. ஃபஸ்அலில்லாஹ, அல்லாஹ்கிட்டே கேள். உன் தேவை எதுவாக இருந்தாலும் அல்லாஹ்கிட்ட முறையிட்டுக்கொள். மனிதர்கள் உங்கள் தேவையை பூரணப்படுத்தி விட மாட்டார்கள். மனிதர்கள் உங்களுக்கு எப்பொழுதுமே உதவி கொண்டிருக்க மாட்டார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் உதவுவது அவர்களுக்கு கசப்பாக தெரிந்துவிடும். ஆனால் படைத்த ரப்பு ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் தன்னுடைய அடியார்களுக்கு உதவுவதை அல்லாஹ் விரும்பிக் கொண்டே இருக்கின்றான். நீ கேட்கணும்னு முடிவு பண்ணிட்டியா, முதல்ல அல்லாஹ்கிட்ட கேள். அல்லாஹ் யாரையாவது கூப்பிட்டு வந்து உனக்கு விடுவான், கண்டிப்பா விடுவான். நம்ம அதை செய்யற மாதிரி ஏதாவது ஒன்று தேவை வந்துருச்சுன்னா, ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு தேவைன்னு பட்டுருச்சுன்னா உடனே யார்கிட்ட முறையிடணும்? ரப்புட்ட முறையிடணும். அதுக்கப்புறம் படைப்புகள்கிட்ட நம்மளுடைய தேவைகளை நம்ம முறையிடுறோம். நம்ம நம்ம என்ன செய்வோம்? தேவை ஒரு கடன் தேவை வந்துருச்சுன்னு வச்சுப்போம்.
முதல்ல மொபைல் எடுத்து கான்டாக்டை பார்ப்போம். போன மாதம் இவன்கிட்ட வாங்கியாச்சு, இந்த மாதம் அவன்கிட்ட வாங்கியாச்சு, பத்து நாள் முன்னாடி இவன்கிட்ட வாங்கியாச்சு, இவன் கேட்டால் உடனே அவன்கிட்ட வாங்கினா உடனே நம்ம கொடுக்கணும், இவன் தரவே மாட்டான், இவன்கிட்ட ஒரு பைசா இருக்காது, பா அப்படி தானே பார்க்குறோம். நீங்கள் நம்ம தேவை ரப்புட்ட முறையிடுறோமா? கடன்காரங்கள்ட்ட முறையிடுவோம், கடன் கிடைக்கலன்னா வட்டிக்காரங்கள்ட்ட முறையிடுறோம், அல்லது நம்ம சொந்த பந்தங்கள்ட்ட முறையிடுறோம். கடைசியில் உறவே என்ன செஞ்சு போயிடுது, முறிஞ்சு போயிடுது. அப்போ நீங்கள் தேவைன்னு வந்துருச்சுன்னா அல்லாட்ட கேளு. உனக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திக்கு திசை தெரியாத இடங்கள்ல இருந்து அல்லாஹ் தஆலா ஆளை கொண்டு வந்து சேர்ப்பா. இன்னல்லாஹ யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப். அல்லாஹ் தான் நாடியவர்களுக்கு திக்கு திசை தெரியாமல் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உணவளிக்கின்றான் என்று குர்ஆனில் சொல்றானே. அல்லாஹ்கிட்ட உதவி தேடினால் நமக்கான உதவி உலகத்தில் எந்த மூலையிலிருந்து வேணுமென்றாலும் வந்துவிடும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இப்படி நீங்க அல்லாஹ்ட்ட கேட்டீங்கன்னு வைங்க, வாழ்க்கையில யாரையாவது நம்ம வெறுப்போமா? இவன் இந்த பயல்ட்டா நீ கேட்டு தான் நமக்கு தரல, உன்ட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்டதுக்கு நம்ம அவமானப்படுத்தினா நம்ம யாரையாவது வெறுப்போமா? ரப்புட்ட கேட்டோம், ரப்பு யார் மூலியமோ தந்துட்டான். அல்லது ரப்புட்ட கேட்டோம், ரப்பு நமக்கு தரல, சரி அல்லாஹ் கொண்டு அல்லாஹ் நாடியது நடந்து போச்சுன்ட்டு மனதை இலகுபடுத்தி கொண்டு நாம் என்ன செஞ்சிருவோம், அடுத்து அந்த கட்டத்தை விட்டு நவல ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப அழகான வைர வரிகளை சொல்லி தருகின்றார்கள் பாருங்கள். அடுத்து சொல்றாங்க நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், وَإِذَا اسْتَمْتَعْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ. உனக்கு ஏதாவது உதவி தேட வேண்டும் என்று நீ நினைத்து விட்டால் நீ உன்னுடைய ரப்பினிடத்திலே நீ உதவி தேடு. மனிதர்களுக்கு மத்தியில் உதவி தேடாத, உன் உறவுகளுக்கு மத்தியில் உதவி தேடாதீங்க, உங்களுடைய முன்னோர்களுக்கு மத்தியில் நீங்க என்ன செய்யாதீங்க, உதவி தேடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னு சொன்னா நீங்க ரப்புட்ட உதவி தேடுங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னு சொன்னா அல்லாஹ்விட்ட கேளுங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைன்னு சொன்னா ரப்புட்ட நீங்க உதவி தேடுங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காமிக்கிறார்களே, அப்படி என்னைக்காவது ஒரு நாள் ஒரு தொழுகையில ஒரு வக்துல நம்ம ரப்புட்ட உதவி தேடி இருக்கிறோமா? தேடி இருக்கிறோமா? இப்படி நான் உதவி தேடினேன், அல்லாஹ் எனக்கு தரல. நீ நம்ம உதவி எப்படிங்க இருக்கு? உதவி தேடுறதுனா என்னது? ஒரு நேரத்தில் ஒரு வக்தில் மாசத்துல ஒரு தொழுகையில் வந்து கேட்டுட்டு கேட்டது கிடைக்கலன்னு சொல்லி பள்ளிவாசல் விட்டு ஓடி போட்டதா? அப்படி ஓடி போய் உதவி தேடுறதா? இல்லை. உன் வாழ்க்கையில் அந்த விஷயம் கிடைக்கின்ற வரையிலும் நடக்கின்ற வரையிலும் நீ ரப்பினிடத்தில் உதவி தேடிக்கொண்டே இரு. காலையிலும் மாலையிலும் ஒவ்வொரு தொழுகைக்கு முன்பும் பின்பும் பாங்கு சொல்வதற்கு முன்பும் பின்பும் இகாமத்திற்கு இடைப்பட்ட நேரங்களில் எப்பொழுதெல்லாம் உன் துஆக்கள் கபூலாக்கப்படும் என்று ஹதீஸ்களிலும் குர்ஆனிலும் சொல்லப்பட்டிருக்கிறதோ அப்பமெல்லாம் அல்லாஹ்கிட்ட நீங்க உதவி தேடிக்கொண்டே இருங்க. நீங்க நம்ம உதவி தருவோம், அல்லாஹ் எல்லாம் எனக்கு இதை தா, அல்லாஹ் கிடைக்கலையா அதோட அவ்வளோதான். என்ன தொழா என்ன தொழுது என்ன புரோஜனம் சரத்து.
சொல்றோமா இல்லையா பாய்? என்ன தொழுது என்ன பிரயோஜனம் சரத்து? என் வாழ்க்கையில தான் கஷ்டமா இருக்கு, என் வாழ்க்கை தான் அவ்வளோ சோகமா இருக்கு, அல்லாஹ் என்னதான் சோதிச்சு பார்க்க, அதான் பள்ளியாச பக்கமே நான் வரல, எனக்கும் அல்லாஹ்க்கும் சண்டை. சொல்றோமா இல்லையா? அப்போ உங்களுடைய நாட்டங்கள் தேட்டங்கள் நிறைவேறுற முறையை நீங்கள் அல்லாட்ட உதவி தேடுங்க. ஒருவேளை என் நாட்டம் தேட்டம் நிறைவேறலைன்னா, எனக்கு அது கிடைக்கலன்னா, ரொம்ப கால தாமதம் ஆகிட்டே போகுதுன்னு சொன்னா, அதுக்கு அல்லாஹ் மறுமையில் உங்களுக்கு நன்மையை வைத்திருக்கின்றான் என்பதை விளங்கி கொண்டு அந்த சோகத்தின் மீது, அந்த சோதனையின் மீது சபுரை, பொறுமையை கையாண்டு விட்டு நாம் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாம் சென்று விட வேண்டும். ஏன் ரசூலுல்லாஹ் இதை சொன்னாங்க? கேட்கணும்னா அல்லாட்ட கேளு, உதவி தருமா அல்லாட்ட உதவி தேடு. அடுத்து ஏன் இதை சொன்னாங்க அப்படிங்கிறதுக்கு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சிட்டாங்க, விளக்கம் சொல்லிட்டாங்க. وَاعْلَمْ أَنَّ أُمَّةَ لَوِ اجْتَمَعَ عَلَىٰ أَنْ يَنْفَعُكَ بِشَيْءٍ لَمْ يَنْفَعُكَ بِشَيْءٍ إِلَّا مَا كَتَبَ اللَّهُ لَكَ. ஏன் தெரியுமா நான் இதெல்லாம் சொன்னேன்? நீ நன்றாக விளங்கிக்கொள், இந்த உம்மத்தே சேர்ந்து உனக்கு ஒரு நலவை செய்ய வேண்டும் என்று நாடி ஒரு நலவை செய்வதற்கு முயற்சிகளை எடுத்து அவர்கள் செய்ய நினைத்தாலும் கூட அவர்களால் ஒரு நலவும் செய்ய முடியாது. இல்லாமா கது கதபல்லாஹு லக்க, அல்லாஹ் உனக்கு என்ன நாடி இருக்கானோ அது மட்டும்தான் நடக்கும். அதனால தான் சொன்னேன், மக்கள்கிட்ட நீங்க உதவி தேடாதீங்க. அதனால தான் சொன்னேன், மக்கள்கிட்ட உன் தேவையை நீ கேட்காத. நீ எங்க போய் நீ தேவை கேட்டாலும் யார்கிட்ட போய் கேட்டாலும் ரப்பு தான் அதை என்ன செய்யணும், நிறைவேற்றி தரணும். அடுத்த நாயம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, லவிஜ்தமஉ அலா யதுர்ருக பிஷைஇன் லம் யதுர்ருக இல்லா பிஷைஇன் கத் கதபல்லாஹு அலைக்க. மனிதர்கள் எல்லாம் சேர்ந்து உனக்கு ஒரு தீங்கை விளைவிக்க வேண்டும் என்று நினைத்து அந்த தீங்கை விளைவு விளைவிப்பதற்கு அவர்கள் முயற்சி செய்து அதை நடைமுறைப்படுத்தினாலும் அல்லாஹ் நாடிய தீங்கு தான் உனக்கு நடக்கும். மக்களால் உனக்கு எந்த நன்மையும் அவர்களால் தர முடியாது, அவர்களால் எந்த தீமையும் உனக்கு தர முடியாது. உனக்கு நன்மையை தருவதும் உனக்கு தீமையை தருவதும் உன் வாழ்க்கையில் நல்லதை நாடுறதும் உன் வாழ்க்கையில சோகத்தை நாடுறதும் உன் வாழ்க்கையில இன்பத்தை தர்றதும் உன் வாழ்க்கையில கவலையை தர்றதும் உன் வாழ்க்கையில வெற்றியை தர்றதும் உன் வாழ்க்கையில தோல்வியை தர்றதும் வியாபாரத்துல லாபத்தை தர்றதும் வியாபாரத்துல நஷ்டத்தை தர்றதும் திருமணமாகி குழந்தையை தர்றதும் தராம இருக்கிறதும் எல்லாம் ரப்பு கையில தான். யார்கிட்டையும் எதுவுமே இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க.
எனவே நம்மளுடைய தேவை எதுவாக இருந்தாலும் ரப்பினிடத்திலே முறையிடுவோம். அப்படி முறையிட்டு அது நமக்கு கிடைத்தால் அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்ந்து கொள்வோம். கிடைக்கவில்லையா, சுபஹானல்லாஹ், பொறுமையாக இருக்கின்றேன் என்று பொறுமையை கையாளுவோம். நமக்கு இவன் தீங்கு விளைவிச்சிட்டான்ட்டு யாரையுமே நினைக்காதீங்க. நமக்கான தீங்கு அல்லாஹ் தரக்கூடியது. அது யார் மூலியமா அல்லாஹ் கொடுத்துட்டு போயிடுவான். நமக்கு கெடுதலே நினைச்சவனுக்கு கூட நல்லது நினைச்சு நம்ம வாழ்ந்தோம் சொன்னா இம்மையிலும் மறுமையிலும் நிச்சயமாக நாம் வெற்றி பெற்றவர்களாக ஆகிவிடுவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாழக்கூடிய காலங்கள் முழுக்க அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.